நம்ம எல்லாருக்குமே தெரியும், கலை, இலக்கியம், கல்வி, மருத்துவம், விளையாட்டு, சமூக பணி அப்படின்னு பல துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களுக்கு மத்திய அரசோட சார்பில் பத்மஸ்ரீ, Padma Bhushan, Padma Vibhushan இந்த மாதிரியான பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுக்கான பத்ம விருதுகள் கடந்த குடியரசு தினத்தன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுல மறைந்த நடிகரும் அரசியல்வாதியுமான vijayakanth அவருக்கு Padma Bhushan விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில இரண்டாம் கட்ட பத்ம விருதுகள் வழங்கும் விழா ஜனாதிபதி மாளிகையில இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த விழாவுல தமிழகத்தை சேர்ந்த ஐந்து பேருக்கு விருதுகளை வழங்கி ஜனாதிபதி திரௌபதி முர்மு கௌரவிச்சிருக்காங்க. அப்போ vijayakanth அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட Padma Vibhushan விருதை அவருடைய மனைவி பிரேமலதா vijayakanth வாங்கியிருக்காங்க. ஜனாதிபதி அவங்க கிட்ட இருந்து விருது வாங்கும் போது ஒரு நிமிஷம் மேல பார்த்து கடவுளை வேண்டி vijayakanth அவரை நினைச்சுக்கிட்டு பிரேமலதா vijayakanth இந்த ஒரு விருதை வாங்கியிருக்காங்க. விருது வாங்கினதுக்கு அப்புறமா பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ கேப்டன் அவர்கள் நம்ம கூட இல்ல அப்படின்னாலும் இந்த விருதை அவருடைய பாதத்துல சமர்ப்பிக்கணும். சென்னை வந்ததுக்கு அப்புறமா அவருடைய கோயிலுக்கு போய் அவருடைய பாதத்துல வச்சு இந்த ஒரு மரியாதையை செலுத்த இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருது வழங்கும் விழால பிரேமலதா vijayakanth அவங்களுடைய மூத்த மகனுமே கலந்துகிட்டாங்க.